வணக்கம், என் பேர் வன்னிகா. நான் ஈரோடு மங்கனாட்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு அந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன்.
ம்
இப்போ நாமல் கவுண்ட் கவுண்ட் சர்க்கிள் பண்ணலாம்.
ம் Okay, right, very good.
C O U N D count.
ம் கவுண்ட்னா?
கவுண்ட்னா கவுண்ட் பண்ணுறது.
ம் இங்கே கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
One two three four five six seven eight nine ten.
Very good. ம் அடுத்து.
A M A N D
ம் ம் and.
and C I R C L E circle.
ம் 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 சர்க்கிள்னா எது?
சர்க்கிள்னா இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணுறது.
இந்த மாதிரி. Very good. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? Count and very good.
Count and circle.
எதை எதை சர் எதை சர்க்கிள் பண்ண போகிறோம்?
கவுண்ட் பண்ணி ஒரு நம்பர்ஸ்லாம் கரெக்டாக கவுண்ட் பண்ணி நம்பர்ஸ் ரவுண்ட் பண்ண போகிறோம்.
ஆ Very good. அப்போ அதான் அதுதான் என்ன போட்டுக்கிறாங்க?
Count
ah the
the C O R R E C T correct
ம் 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 very good.
number
ம் படிங்க.
number number N U M B E R number.
ஆ number. Very good. ம் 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 Very good. சொல்லுங்க. Count
Count and circle
ah ah
the the correct numbers.
the very good. இப்போ ஆ இப்போ கவுண்ட் பண்ணுங்க.
Number
ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல சும்மா கவுண்ட் பண்ணுவோம். கவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பென்சிலில் பண்ணுவோம். சரியா?
ah one two three four.
ஓகே. ம் எத்தனை இருக்கு?
அப்போ ஃபோர்.
ஓகே.
அப்போ ஃபோர் ரவுண்ட் பண்ணுங்க.
ஆ ஃபோர் எங்கே இருக்கு?
இங்கே
ஆ இங்கே கவுண்ட் பண்ணுங்க ஒன்லேருந்து.
One two three four.
Very good. ஆ அங்கே தான் ரவுண்ட் பண்ணணும். வெரி குட். ரவுண்ட் பண்ணி காட்டுங்க.
இந்த
வெரி குட். அடுத்து.
one two three four five six.
Very good.
இந்த சிக்ஸ் இருக்குது.
ஆ வெரி குட். ரவுண்ட் பண்ணுங்க. வெரி குட், வெரி குட்.
இந்த ரவுண்ட் பண்ணியாச்சு.
அந்த சிக்ஸ் வரைக்கும் கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
One two three four five six.
Very good. ஆ அடுத்து.
One two three four five six seven eight nine ten.
Very good.
அப்போ நைனை ரவுண்ட் பண்ணுங்க.
எத்தனை இருக்கு?
டென்.
அப்புறம் எதுக்கு நைன் எதுக்கு ரவுண்ட் பண்ணுறீங்க?
டென்னை ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ
வெரி குட். இங்கே நம்பர்ஸை கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
One two three four five six seven eight nine ten.
ம் ஆ எத் எத்தனை நம்பர்லாம் இருக்குது?
And ten ten number.
ஆ அது டென்னுங்கிற நம்பர் எங்கே இருக்குது?
இங்க
ம் அது எதை ரவுண்ட் பண்ணணும்?
டென்னு.
Very good. ஆ அடுத்து.
One two three four five.
ம்.
அப்போ ஃபைவ் ரவுண்ட் பண்ணுங்க.
ம் இங்கே ஃபைவ் வரைக்கும் கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
One two three four five.
Very good. ம்.
அப்போ ஃபைவ் ஃபைவ் இங்கே இருக்குது, அதனால ஃபைவ் ரவுண்ட் பண்ணணும்.
ஆ, Very good. அடுத்து.
One two three four five six seven.
ம்.
அப்போ இதில் செவன் இருக்குது, அதனால இதை நம்ம செவன் செவன் ரவுண்ட் பண்ணணும்.
ம் ம் ஓகே. இங்கே கவுண்ட் பண்ணு.
One two three four five six seven.
Okay, round பண்ணி காட்டுங்க. ஓகே, கீழே ஏதோ ஒன்று எழுதியிருக்காது, என்னது? நம்பர் லைனா? அதை படிங்க.
Number line N U N D E R number இல்ல
ம். ம். ah. ஆ, நம்பர் கரெக்டு தான். L ம் ah, line.
L I N E line number line.
ah Ah, number லைனுங்கிறது இங்கே வந்து எது?
இது கவுண்ட் பண்ணும்ல.
ஆ, அந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் போட்டிருக்கு இல்லையா, இதுதான் நம்பர் லைன். ஓகேவா? ஓகே, இந்தாங்க. நீங்கள் இப்போ பென்சிலில் கவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணுங்க. இந்தாங்க இந்தாங்க.
ஒன் டூ த்ரீ ஃபோர்.
ம்,
அப்போ அப்போ ஃபோர் ரவுண்ட் பண்ணுங்க.
Very good. ம், அடுத்து எது பென்சில் வச்சு கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
One two one two three four five six.
Very good,
அப்போ சிக்ஸ் ரவுண்ட் பண்ணுங்க.
very good. ம், அடுத்து.
One two one two three four one two three four five six seven eight nine ten.
ம்,
அப்போ டென் ரவுண்ட் பண்ணுங்க.
Very good. இதுதான் என்னது? Count and circle.
Count and circle.
ம், வெரி குட். அடுத்து நீ மேலே தூக்கி வச்சு.
One two one two three four five.
ம்,
அப்போ ஃபைவ் ரவுண்ட் பண்ணுங்க.
Very good. ம், அடுத்து
One two three
கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. ம் ம்
one two three four five six seven.
ம்,
அப்போ செவன் ரவுண்ட் பண்ணுங்க.
Very good. Thank you.
Thank you, நன்றி.
இந்த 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 பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? Thank you, thank you சொல்லிடுங்க.
Thank you, நன்றி. Thank you, நன்றி.